பல்கலைக்கழகங்கள் பட்டம் வழங்கி பார்த்திருக்கிறோம். ஒரு பல்கலைக்கழகமே பட்டம் பெறுவதை இப்போதுதான் இந்த வரலாறு பார்க்கிறது. வேலூரின் அடையாளம், சாதனை செம்மல், சரித்திர நாயகன், விஐடியின் வேந்தர், நிறுவனர், கல்விக்கோ முனைவர் கோ. விஸ்வநாதன் ஐயா அவர்களுடைய காணொளிக்கு பிறகு ஏற்புரை ஏற்க வருகிறார். காணொளி இதோ.
விஐடி வேந்தர் நிறுவனர் கல்விக்கோ திரு கோ. விஸ்வநாதன் ஐயா அவர்கள் 1938ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் நாள் வேலூருக்கு அருகில் உள்ள கொத்தக்குப்பம் எனும் கிராமத்தில் திருமிகு கோவிந்தசாமி மற்றும் ராஜம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயது முதலே கல்வியில் சிறந்து விளங்கினார். அங்கு அவர் தனது தாய்மொழியான தமிழில் பயின்றார். வேலூரில் உள்ள ஊரிஸ் கல்லூரியில் அவரது முன் பல்கலைக்கழக கல்வி அவரை வெளி உலகிற்கு அறிமுகப்படுத்தியது. அங்கிருந்து சென்னையின் புகழ்பெற்ற லயோலா கல்லூரியில் பொருளாதாரத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை பெற்றார். இதைத் தொடர்ந்து சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டப்பட்டம் பெற்றார். தனது 26வது வயதில் ஒரு மாணவர் இந்திய நாடாளுமன்றத்தில் நுழைவது நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. குறிப்பாக 1960களில் நாடாளுமன்றத்தில் மக்களின் பிரச்சனைகளை முன்வைத்த அவர் அவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிய தலைவர் மீது நம்பிக்கை வைத்தார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த இறைவனே மனைவியாக அமைந்தது எங்கள் வேந்தரின் தரம். 1964ஆம் ஆண்டு திருமதி ராஜேஸ்வரி அம்மாள் அவர்களை எங்கள் வேந்தர் கரம் பிடித்தார். அடுத்த 5 ஆண்டு காலத்திற்கு அடுத்த தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் அவரை மீண்டும் தேர்ந்தெடுத்தனர். நாடாளுமன்ற குழுவின் உறுப்பினராக உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு பயணம் செய்து உலகளாவிய கண்ணோட்டத்தில் பிரச்சனைகளை பார்த்தார். டாக்டர் ஜிவி மாகாண அரசியலில் ஒரு பெரிய பங்கை வகிக்க விரும்பினார். இதனால் அவர் பிராந்தியத்தில் உள்ள மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதில் நேரடி பங்களிப்பை வழங்க முடியும். அவர் 10 ஆண்டுகள் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த காலகட்டத்தில் அவர் 2 ஆண்டுகள் அமைச்சராக பணியாற்றினார். டாக்டர் ஜிவி வேலூர் பொறியியல் கல்லூரியை 1984இல் வேலூரில் நிறுவினார். நமது விஐடி பல்கலைக்கழகம் மாணவர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வியை வழங்கும் என்று அவர் கருதினார். இது சமூகத்தில் அழிக்க முடியாத தாக்கத்தை ஏற்படுத்தும். 180 மாணவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட நமது வேலூர் பொறியியல் கல்லூரி 40 ஆண்டுகள் கழித்து இன்று வேலூரில் மட்டும் சுமார் 40,000 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இதுவரை சுமார் 1,50,000 மாணவர்கள் நமது கல்லூரியில் பட்டம் பெற்றுள்ளனர். நமது வேந்தர் கோ. விஸ்வநாதன் ஐயா அவர்கள் 2009ஆம் ஆண்டு அமெரிக்காவின் வெஸ்ட் வெர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் கௌரவ முனைவர் பட்டம் பெற்றார். உயர்கல்வியில் விஸ்வரூப வெற்றி பெற்ற நமது விஐடி பல்கலைக்கழகம் 2010ஆம் ஆண்டு தமிழகத்தின் தலைநகரான சென்னையிலும், 2017ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலத்தில் அமராவதியும், மத்திய பிரதேச மாநிலமான போபாலிலும் தனது வளாகங்களை தொடங்கி சாதனை படைத்துள்ளது. விஐடி பல்கலைக்கழகத்தில் இந்தியா மட்டுமல்லாது சுமார் 85 நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். நமது விஐடி பல்கலைக்கழகம் இந்தியாவின் நம்பர் 1 பல்கலைக்கழகமாக தரவரிசையில் உள்ளது. ஹாலந்திலிருந்து ISO சான்றிதழ், யுனைடெட் கிங்டம் மற்றும் அமெரிக்காவிடமிருந்து சர்வதேச அங்கீகாரம் மற்றும் இந்திய அரசாங்கத்தின் மிக உயர்ந்த அங்கீகாரம் ஆகியவை பல்கலைக்கழகத்தின் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கும் ஆர்வத்தை பிரதிபலிக்கின்றன. வேந்தர் GV ஐயா அவர்களின் கனவு திட்டமான ஸ்டார்ஸ் கல்வி திட்டம் எனும் திட்டத்தை உருவாக்கி கிராமப்புறத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான அனைத்து கல்வி உபகரணங்கள் மற்றும் தங்குமிட வசதி, உணவு அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டு விஐடி பல்கலைக்கழகத்தின் மூலமாக இது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பல்வேறு கிராமங்களை சேர்ந்த ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற்று வருகின்றனர். கிராமப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் முயற்சியில் பல கிராமங்களை தத்தெடுத்துள்ளார். 1 மில்லியன் மரக்கன்றுகளை நடுவதன் மூலம் வேலூரை பசுமையான மற்றும் குளிர்ச்சியான நகரமாக மாற்றும் அவரது தொலைநோக்கு பார்வை பலனளிக்க தொடங்கியுள்ளது. சிறு வயது முதலே தமது தாய்மொழியான தமிழ் மேல் கொண்ட அளவற்ற ஈர்ப்பின் காரணமாக நமது வேந்தர் தமிழ் இயக்கத்தை தொடங்க விரும்பினார். 2018ஆம் ஆண்டு தமிழ் இயக்கம் துவங்கப்பட்டது. தமிழில் பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுதல், தமிழில் எழுதவும் படிக்கவும் பேசவும் கற்பித்தல், திருக்கோவில் வழிபாடு தமிழிலே நிகழ்த்தவும், நீதிமன்ற வழக்காடு மொழியாக தமிழை ஆக்குதல் போன்ற சீரிய குறிக்கோள்களோடு தமிழ் இயக்கத்தை துவங்கினார் நமது வேந்தர். இவ்வளவு சாதனைக்கு சொந்தக்காரரான நமது வேந்தர் இன்னும் ஒரு சாதனையாக சமீபத்தில் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் நாள் நியூயார்க் மாநில பல்கலைக்கழக பிங்காம்டன் பல்கலைக்கழகத்தில் கௌரவ முனைவர் பட்டம் பெற்றார். வரலாறு படிப்பது எளிது, வரலாறு படைப்பதோ அரிதிலும் அரிது. விஐடி பல்கலைக்கழகத்தை உலக தரவரிசையில் 10 எண்ணிக்கையில் உயர்த்த வேண்டும், அனைவருக்கும் உயர்கல்வி அளித்திட வேண்டும், தமிழும் தமிழரும் உயர்ந்து மேம்பட்டு உலகம் போற்றும் வகையில் தலை நிமிர்ந்து வாழ்வை பெற வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனைகளோடு வாழும் நமது வேலூரின் அடையாளம் சரித்திர நாயகன் சாதனை செம்மல் கல்விக்கோ டாக்டர் கோ. விஸ்வநாதன் ஐயா அவர்களை தமிழ் கூறும் நல்லுலகம் மட்டுமல்லாது வேலூரின் அனைத்து சங்கங்களும் இணைந்து ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாராட்டு கூட்டத்தில் தலைமையேற்று சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நீதியரசர் முன்னாள் Chief Justice of India and முன்னாள் ஆளுநர் திரு சதாசிவம் அவர்களே, இங்கு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற டாக்டர் பக்தவச்சலம் அவர்களே, வேந்தர் கணேஷ் அவர், ஐசரி கணேஷ் அவர்களே, திரு ராஜேந்திரன் IAS அவர்களே, திரு ஞானவேல் அவர்களே, திரு பரணிதரன் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு நந்தகுமார் அவர்களே, திரு கார்த்திகேயன் அவர்களே, திரு ஈஸ்வரப்பன் அவர்களே, மாண்புமிகு மேயர் சுஜாதா அவர்களே, நன்றியுரை கூற இருக்கின்ற சீனிவாசன் அவர்களே, சிறப்பாக வரவேற்புரையாற்றிய டாக்டர் வெங்கட் சுப்பு அவர்களே, 25 நிறுவனங்களை சார்ந்த நிர்வாகிகளே, வருகை தந்துள்ள அரசியல் கட்சி தலைவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். காலம் கடந்து விட்டது, அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நியுயார்க் பல்கலைக்கழகம் என்பது 65 கேம்பஸை கொண்டது, வளாகங்களை கொண்டது. அதில் 4 மட்டும் பல்கலைக்கழக அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. அதில் ஒன்றுதான் பிங்ஹாம்டன். அவர்கள்தான் இந்த முனைவர் பட்டத்தை அளித்தார்கள். அவர்களுக்கு அந்த அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூரில் இருக்கிற அத்தனை அமைப்புகளும் ஒன்று சேர்ந்திருப்பதே பெரிய விஷயம். தனித்தனியாக பணியாற்றுபவர்கள் ஒன்றாக சேர்ந்து மிகச்சிறப்பாக இதை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். நம்முடைய மாவட்டம் ஏற்கனவே நம்முடைய ராஜேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி கல்வியிலே பின்தங்கிய மாவட்டமாக இருந்தோம். இப்பொழுது வளர ஆரம்பித்திருக்கிறோம். நான் எப்பொழுதுமே நினைப்பதுண்டு, உலகுக்கு இந்தியா வழிகாட்ட வேண்டும், இந்தியாவுக்கு தமிழ்நாடு வழிகாட்ட வேண்டும், தமிழ்நாட்டுக்கு வேலூர் வழிகாட்ட வேண்டும், முதலாவதாக இருக்க வேண்டும். நாம் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் 40 லட்சம் மக்களை தொகையை கொண்டது. நாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே நான் விரும்புவேன். எனக்கு முன்னாலே நிறைய விஷயத்தை நம்முடைய நீதியரசர் அவர்களும் டாக்டர் பக்தவச்சலம் அவர்களும் ராஜேந்திரன் அவர்களும் அது கணேஷ் அவர்களும் பேசிவிட்டார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய மாவட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் நம்மால் ஆனதை செய்ய வேண்டும். ஒரு நாடு முன்னேற வேண்டுமானால் அதற்கு அடிப்படையானது கல்விதான். எல்லோரும் வளர வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்முடைய மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் நாம் 10 ட்ரில்லியன் எக்கானமியாக வளர்ந்து விட வேண்டும், பொருளாதாரமாக வளர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இருப்பதைப் போல 3 மடங்கு வளர்ந்து 1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக, டாலர் பொருளாதாரமாக வளர வேண்டும் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் முடியுமா என்று சொன்னால் முடியும். ஆனால் கல்வி இல்லாமல் முடியாது. ஒரு மக்கள் நலனை விரும்புகின்ற அரசு, வெல்ஃபேர் ஸ்டேட், 2 காரியங்களை முறையாக ஒழுங்காக செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஒன்று கல்வி, இன்னொன்று சுகாதாரம். இந்த இரண்டையும் அவர்கள் கவனித்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். நம்முடைய நாட்டை பொறுத்தவரை இந்த இரண்டுக்கும் தான் முக்கியத்துவம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. உலகெங்கும் கல்விக்கு அவருடைய மொத்த வருமானத்தில் 6% செலவிட வேண்டும் என்று சொல்வார்கள். 50 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய நாட்டிலே அப்படிப்பட்ட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் இன்னும் 3% தாண்டவே இல்லை. அதே போல்தான் சுகாதாரத்திற்கும் மிக குறைவாகத்தான் மத்திய அரசும் மாநில அரசுகளும் செலவழித்து கொண்டிருக்கின்றன. இது எப்படி சாத்தியமாகும் என்று சொன்னால், நிறைய இடங்களிலே நமக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. அவைகளை கொஞ்சம் குறைத்தாலே இதை சரி செய்துவிட முடியும். பொதுத்துறை நிறுவனங்களில் ஆண்டொன்றுக்கு 2 லட்சம் கோடி மத்திய அரசுக்கு நஷ்டம் வருகிறது. அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தினால் இதை கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் செலவழிக்கலாம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதுதான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை 77 பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கின்றன. ஒரு 20,000 இருந்து 25,000 கோடி ஆண்டொன்றுக்கு இழப்பு ஏற்படுகிறது. இதை எப்படி நிறுத்தப் போகிறோம்? இந்த இழப்பை தடுத்தாலே போதும், இந்த பணம் கைக்கு வந்துவிடும். இதை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதெல்லாம் செய்வதற்கு வரை நாம் காத்திருக்க முடியாது. அதனால்தான் இந்த ஸ்டார்ஸ் திட்டத்தை முதலில் துவக்கினோம். கிராமப்புற மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு.
அவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் குக்கிராமத்தில் பிறந்தாலும் விஐடிக்கு வருவது, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நுழைவுத் தேர்வு நடத்தி வருவது என்பது கடினமானது. ஆகவே நுழைவுத் தேர்வு இல்லாமலேயே அவர்களை கொண்டு வருகிறோம். அதுதான் ஸ்டார்ஸ் திட்டம். இதுவரை 1000 பேர் அதில் பயனடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது அது ஆந்திராவிலும் மத்திய பிரதேசத்திலும் நிறைவேற்றப்படுகிறது. ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டங்கள், ஆந்திராவில் இருக்கிற 26 மாவட்டங்கள், மத்திய பிரதேசத்தில் இருக்கிற 53 மாவட்டங்களிலும் இதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அந்த கணக்கை நான் போட்டு பார்த்தேன். அந்த ஏழை வீட்டில் இருந்து வந்து படிக்கிற பையனோ பெண்ணோ 4 ஆண்டுகள் இங்கே படிக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாவற்றையும் நாம் செய்கிறோம். உணவு, உடை எல்லாவற்றையும், கல்வி எல்லாவற்றையும் கொடுக்கிறோம். அதற்கு வேலையும் வாங்கி கொடுத்து விடுகிறோம். அவர்கள் வேலை வாங்கிய பிறகு அவர்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்று கணக்கு போட்டு பார்த்தால் அவர் அப்பா சம்பாதிப்பதைப் போல குறைந்தபட்சம் 10 மடங்கு, சாதாரணமாக 20 மடங்கு வரை சம்பாதிக்கிறார். அவர்கள் முதல் செய்கிற காரியம் தங்கள் வீட்டிலே இருக்கிற ஓலை குடிசையை மாற்றிவிட்டு மாடி வீடு கட்டுகிறார். நிறைய பேர் மாணவர்களிடத்தில் சொல்லிவிட்டார். இப்பொழுதுதான் நான் நம்முடைய நந்தகுமாரிடத்தை கேட்டேன், எவ்வளவு ஓலை குடிசைகள் இன்னும் இருக்கின்றன என்றால் ஒரு 10-15% இருக்கும் என்று சொன்னார்கள். நம்முடைய மாவட்டம் முதல் மாவட்டமாக ஓலை குடிசை இல்லாத மாவட்டமாக செய்ய வேண்டும் என்ற ஆசையுண்டு. அது கல்வியை கொடுத்தால் நடந்துவிடும். உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டாம், நிலம் கொடுக்க வேண்டாம், கல்வி கொடுத்தால் போதும், அது தானாக வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுத்துவதற்குத்தான் நம்முடைய மாவட்டத்தை ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் இருக்கிற 750 மாவட்டங்களில் நம்முடைய மாவட்டத்திலே அனைவருக்கும் உயர்கல்வி என்ற ஒரு அறக்கட்டளை, யூனிவர்சல் ஹையர் எஜுகேஷன் ட்ரஸ்ட் என்று ஏற்படுத்தி இந்த யாரும் மாவட்டத்தில் இருக்கிற மாணவனோ மாணவியோ 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்போடு நின்று விடாமல் ஏதாவது ஒரு டிகிரி அல்லது டிப்ளமோ படிக்க வேண்டும், விரும்புவதையோ கிடைப்பதையோ படியுங்கள் என்று சொல்லி ஆரம்பித்து இப்பொழுது 10 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இங்கே கூட எனக்கு முன்னால் அதை குறிப்பிட்டார்கள். 8600 பேர் அதில் பயனடைந்திருக்கிறார்கள், ஏழை மாணவ மாணவிகள். அதில் 3ல் 2 பங்கு மாணவிகள் பெண்கள் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதில் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். நம்முடைய திரு வெங்கட்சுப்பு அவர்கள் பேசும்போது சொன்னார், அங்கே விஐடியிலிருந்து நிறைய பணம் வருகிறது. அது எங்களுடைய ஆசிரியர்களும் ஆசிரியர் இல்லாத ஊழியர்களும் என்னுடைய பிறந்த நாளிலே ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கிறார். இந்த ஆண்டு 85 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டது. அந்த அறக்கட்டளைக்கு அதை கொடுத்து விட்டோம். மீதம் பொதுமக்களிடத்திலிருந்து வசூல் செய்கிறோம். அதில் எல்லோரும் பங்கேற்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், டாக்டர்கள், வழக்கறிஞர்கள், இன்னும் பல பேர் இந்த பக்கமே வராமல் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அதில் பங்கேற்றால் எல்லா ஏழைகளையும் படிக்க வைத்து விட முடியும். இது நாடு முழுவதும் செய்ய வேண்டும். நாம் ஒரு முன்னுதாரணமாக இருந்ததை செய்ய வேண்டும் என்று இந்த திட்டத்தை துவக்கி நடத்தி கொண்டிருக்கிறோம். அது வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனக்கு முன்னாலே எடுத்து சொன்னதைப் போல இந்த நாடு வளர வேண்டும், வளர்ந்த நாடுகளோடு போட்டி போட வேண்டுமானால் கல்வியை நாம் கொடுத்தால்தான் முடியும். இப்பொழுது நம்முடைய உயர்கல்வி என்பது பின்தங்கி இருக்கிற நாடாக, ஆங்கிலத்தில் GER என்று சொல்லுகிறோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அது 27% தான். அந்த உயர்கல்வி பெற தகுதி பெற்றவர்களில் 27% பேருக்கு தான் உயர்கல்வி இந்தியாவில் கிடைக்கிறது. ஒரு மாநிலமாக நாம் முதலிடத்தில் இருக்கிறோம், 50% நம்முடைய தமிழ்நாடு. அதற்கு அடுத்தாற் போல கேரள மாநிலம் 40%. ஆனால் பல மாநிலங்கள் மிகவும் குறைவாக இருக்கின்றன. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் பீகார் மாநிலத்தில் 16%, உத்தரப்பிரதேசத்தில் 23%, சராசரியை விட கீழே இருக்கிறார். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், கல்வி எங்கே உயர்ந்திருக்கிறதோ அங்கே பொருளாதாரம் வளர்கிறது, தனிநபர் வருமானமும் கூடுகிறது. நம்முடைய இந்தியாவினுடைய தனிநபர் வருமானம் $2600 சராசரி வருமானம் டாலர் கணக்கில். ஆனால் கல்வியில் உயர்ந்திருக்கிற மாநிலங்களில் இது அதிகமாக இருக்கிறது. 2600 என்பது தமிழ்நாட்டில் 3500 நமக்கு கிடைக்கிறது. கேரளாவில் $4000 கிடைக்கிறது. தெலுங்கானாவிலும் கிட்டத்தட்ட $4000. ஆனால் பீகாரம், உத்தரப்பிரதேசம் $1000 கீழே இருக்கிறார். அவர்களும் சேர்ந்து வளர்ந்தால் ஒழிய இந்தியா மேலே போக முடியாது. அந்த ரெண்டு மாநிலமே இந்தியாவுடைய மக்கள் தொகையில் கால் பங்கு இருக்கிறார். ஆக அவர்களும் அந்த கல்வியை பெற வேண்டும். அதற்கு எல்லோரும் மத்திய அரசு, மாநில அரசுகள் சேர்ந்து ஒத்துழைக்க வேண்டும். அதனால்தான் நான் சொன்னேன், தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். நான் இந்த அரசுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆண்டு மாதந்தோறும் 1000 ரூபாய் பெண்களுக்கு அளிக்கப்படுகிறது. இப்போது ஆண்களுக்கு அளிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். மிகவும் பாராட்டத்தக்கது. அதையும் இன்னும் கொஞ்சம் முடிந்தால் மேலே போய் ஏழை மக்களும் நடுத்தர மக்களுக்கும் மாணவர்களுக்கும் இலவசமாக உயர்கல்வி வழங்கப்பட வேண்டும். அல்லது தனியார் இடத்துல போனால் அவர்களுக்கு உதவி கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்தால் நிச்சயமாக நம்முடைய முதல்வர் சொல்லுகின்ற 1 ட்ரில்லியன் எக்கானமியை நம்மாலே தாண்ட முடியும். அப்படிப்பட்ட வளர்ச்சியை நாம் பெற முடியும். இன்றைக்கு இருக்கின்ற வளர்ச்சி போதாது. பொதுவாக பார்க்கும்பொழுது நாம் வளர்ந்த மாதிரி தெரிகிறது. எல்லோரும் சொல்லுகிறார்கள் உலகத்தினுடைய 5வது இடத்துல இந்தியா இருக்கிறது என்று. உண்மைதான். ஆனால் தனிநபர் வருமானம் என்று பார்த்தால் 140வது இடத்துல இருக்கிறோம்.
அது உயர வேண்டுமானால் கல்வியை கொடுக்க வேண்டும். அதே போல் பொருளாதாரத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் குறைவதற்கும் கல்விதான் தேவை. ஏற்கனவே சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கிற நாடு இது. 25,000 ஜாதிகள் இருக்கின்றன. உலகத்தில் எந்த நாட்டிலும் அது கிடையாது, நம்முடைய நாட்டிலே தான் உண்டு. அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. பொருளாதாரத்திலும் அப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வு இப்போது வர ஆரம்பித்து விட்டது. இந்தியாவில் இருக்கிற மொத்த சொத்துக்களிலே 70% 10 பேரிடம் இருக்கிறது. The top 10% of the people own 70% wealth of the country. இந்த நாட்டில் இருக்கிற சொத்து 10% பேரிடம் இருக்கிறது. கீழே இருக்கிற 50% பேருக்கு 3% சொத்துக்கள் தான் இருக்கின்றன. ஆக இப்படிப்பட்ட வித்தியாசம் வேறு எந்த நாட்டில் இருப்பதாக தெரியவில்லை. நாம் அமெரிக்காவையே தோற்கடித்து விட்டோம் ஏற்றத்தாழ்விலே. பொருளாதார ஏற்றத்தாழ்வு மேலே இருக்கிற 1% மக்கள் அமெரிக்காவில் 37% சொத்துக்களை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுவே பெரிய ஏற்றத்தாழ்வு. ஆனால் இந்தியாவிலே அவர்கள் 58% சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அதைவிட அதிகமாக இருக்கிறது. நாம் அமெரிக்காவை வேறு எதிலே தோற்கடிக்க வேண்டும், இதிலே தோற்கடிக்கக்கூடாது, போட்டி போடக்கூடாது. எல்லோருக்கும் கல்வியை கொடுத்தால் இது குறையும், முற்றிலும் போய்விடும் என்று சொல்ல முடியாது. இந்த ஏற்றத்தாழ்வை குறைக்க முடியும். ஏழைகளும் நடுத்தர மக்களும் உயர வேண்டுமானால் அது கல்வியால் தான் முடியும். அந்த கல்வி வீட்டையும் உயர்த்தும், நாட்டையும் உயர்த்தும். அப்படிப்பட்ட கல்வியை முழுமையாக நாம் அளிக்க வேண்டும். என்னுடைய வாழ்நாளின் நோக்கமே அதுதான். நம்முடைய மாவட்டம் முன்னுதாரணமாக தமிழ்நாடும் அப்படி இருக்க வேண்டும், இந்தியாவும் வர வேண்டும். நம்முடைய பல்கலைக்கழகம் இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக அமைய வேண்டும். இப்பொழுது 88,000 மாணவர்கள் படிக்கிறார்கள். இப்பொழுது கூட நம்முடைய ஐயா அவர்கள் சொன்னார்கள், வருகிறவர்களாம் நிறைய வந்து கேட்கிறார்கள் என்று. அதற்கு வழிவகை வைத்திருக்கின்றோம். ஒன்றே ஒன்று, அவர்கள் போய் ஆந்திராவிலோ அல்லது போபாலில் படிக்க வேண்டும் 1 லட்சத்துக்கு மேலே இருந்தால். இங்கே படிக்க வேண்டுமானால் அவர்கள் எம்டெக் படிக்கலாம், வேறு படிப்புகள் இருக்கின்றன. பிடெக்கு மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆகவே எவ்வளவு பேருக்கு முடியுமோ அவ்வளவு பேரை படிக்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நம்முடைய அரசும் அதற்கு ஆதரவாக இருக்கிறது. இந்திய அரசு அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறது, இன்னும் நடைமுறைப்படுத்தவில்லை. இதெல்லாம் செய்ய வேண்டுமானால் மத்திய அரசும் மாநில அரசுகளும் இன்னும் கொஞ்சம் கல்விக்கு செலவழிப்பதை கூட்ட வேண்டும், அதிகரிக்க வேண்டும். அப்பொழுது இந்தியா முழுவதும் ஏழைகளும் கல்வி கற்கின்ற சூழ்நிலை ஏற்படும். அதுவரை காத்திருக்காமல் நாம் இதை செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். இதற்கு ஏற்கனவே கொடுத்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் புதிதாக ஒரு ஆண்டுதோறும் எப்படியும் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறோம், அல்லது திருமண நாளை கொண்டாடுகிறோம், அல்லது குழந்தை திருமணத்தை குழந்தையினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். ஏதாவது ஒரு நாளில் அதற்கென்று அந்த ஒரு பணத்தை நீங்கள் ஒதுக்கி ஒரு நாள் சம்பளத்தை எங்களை ஆசிரியர் கொடுப்பதை போன்றதாந்து அதை விட அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புடையவர்களும் இருக்கிறார்கள். அதிலே கூட பல பேரை நான் பார்க்கின்றேன், ஆண்டுதோறும் கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் இதை செய்தால் இந்தியாவே நம்மை பார்க்கும். நாம் தான் இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கின்றோம், வருவோம் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை நான் நன்றியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த 25 அமைப்புகளும் ஒன்று சேர்ந்ததே பெரிய மகிழ்ச்சியானது. ஒன்றாக சேர்ந்து நம்முடைய நீதியரசர் அவர்களையும் மற்றும் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை அழைத்து வந்திருக்கிறீர்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
தற்போது நன்றி உரை வழங்க எங்கள் தலைமுறை பேரவை நிர்வாகி பெப்சி எம் சீனிவாசன் அவர்கள் வருகிறார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த பாராட்டு விழாவை தலைமையேற்று நடத்திய முன்னாள் இந்திய திருநாட்டின் தலைமை நீதிபதி அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வேலூர் மாநகர 25 சங்கங்களுடைய தலைவர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவர் சார்பாகவும் மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
மச்சான் இதோ. ஹலோ மச்சான், என்னடா விஷயம்?
ஹலோ ஆண்டா, விஷயம் என்னன்னா, ஆக்சுவலி எனக்கு இந்த சின்ன வயசுலேருந்தே ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒன்று கட்டணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டும் ஒன்று செட் ஆக மாட்டேங்குது, ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்க மாட்டேங்குது. உனக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் இருக்குது?
அவ்வளோதானே, வா நானே இந்த இடத்துக்கு வந்து காமிக்கிறேன்.
மச்சான், நம்ம திருவள்ளூர் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அங்கேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டரில் மேங்கோ ஆர்ச்சர்ட்ஸ்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த பிளேஸில் நீ ஃபார்ம் ஹவுஸ் பில்ட் பண்ணால் பக்காவாக இருக்கும். ஏன்னு சொல்கிறேன் கேட்டுக்கோ. 1 ஸ்கொயர் ஃபீட் வெறும் 391 ருபீஸ்க்கு தராங்க. 20 அடியிலே உனக்கு கிரவுண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டி நல்லாவே அவைலபிளாக இருக்குது. 100 மீட்டர்ஸில் கவர்மெண்ட் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. 50 மீட்டர்ஸில் ஹைவே இருக்குது. அண்ட் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. கிட்டேயே பெட்ரோல் பங்க்கும் இருக்குது. இது மட்டும் இல்லை, இங்கே நீ ஃபார்ம் ஹவுஸ் பில்ட் பண்ணணும்னா பண்ணு, இல்லை மேங்கோ அண்ட் சப்போட்டா பிஸ்னஸ் பண்ண ரெடியாக தோப்பு செட்டப் இருக்குது. செம்மண் பூமி வேற சொல்ல வேணும். சொல்ல மறந்துட்டேன்டா, சேஃப்டிக்கு நோ ப்ராப்ளம். இவங்களே இண்டிவிஜுவல் ஃபென்சிங் பண்ணி தராங்க. ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது. அண்ட் 3 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸும் பண்ணி தராங்க. ஆல்சோ இவங்க கிட்டேயே நீ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறனா ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. அதுக்கு அவங்க ஃபைனான்ஸும் பண்ணி தராங்க. எனக்கு தெரிஞ்சு ஒர்த்தான ஸ்பாட்டுப்பா. டவுட் இருந்தால் வீடியோவில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தரேன், கால் பண்ணி கேட்டுக்கோ. இல்லையா லொகேஷன் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நேரில் போய் பார்த்துக்கோ. நம்ம வீடியோ பார்த்துட்டு போகிற கஸ்டமர்ஸ்க்கு 40,000 டிஸ்கவுண்ட் தராங்க. ஃபைனல் டச்சா it's your Vellore foodie signing off. Love you all, take care, bye.